கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தி வசம். ஜனாதிபதி நிதிய மோசடி, முன்னாள் அமைச்சர்களின் வங்கிக் கணக்குகளை பரிசோதிக்க அனுமதி. ஆடை தொழிற்சாலையில் சற்று முன் தீ விபத்து, சொத்துகளுக்கு பெரும் சேதம். பிரபாகரனுக்கு சிலை வைக்கும் நடவடிக்கை, அனுர தரப்பு விளக்கம். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை உறுதிப்படுத்திவிட்டோம் என தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. இது தொடர்பில் விவசாயம், கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால் காந்த கருத்து தெரிவிக்கையில், கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை உறுதிப்படுத்திவிட்டோம். அதிகாரப்பூர்வமற்ற வகையில் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் உள்ளது. எமது மேயரும் பதவியேற்க தயாராக உள்ளார் என தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி நிதிய மோசடி குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட 12 பேரின் வங்கிக் கணக்குகளை பரிசோதிப்பதற்கு நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. போலியான தகவல்களை சமர்ப்பித்து ஜனாதிபதி நிதியத்தில் அங்கீகரித்த உயர்ந்தபட்ச தொகையையும் விட கூடுதலான தொகையை பெற்று மோசடி செய்துள்ளதாக குறித்த 12 பேரின் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஹெஹலிய ரம்புக்வெல்ல, ராஜித சேனாரத்ன, தயாசிரி ஜெயசேகர, சுசில் பிரேமஜயந்த, பிஜல் நிசாந்த, விதுர விக்ரமநாயக்க ஆகியோரின் வங்கிக் கணக்குகளும் பரிசோதிக்கப்பட உள்ளது. மேலும் மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, கோட்டபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்த காலப்பகுதிகளிலே இந்த ஜனாதிபதி நிதியத்தின் நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இது குறித்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கும்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அரச வங்கிகளுக்கு கட்டளையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெலிகம உடுகாவ பகுதியில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலையில் இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டதாக வெலிகம போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறை நகர சபையின் தீயணைப்பு வாகனங்களின் தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்ததாக வெலிகம போலீசார் தெரிவித்தனர். இந்த தீ விபத்தில் ஆடை தொழிற்சாலையின் இயந்திரங்கள் மற்றும் சொத்துக்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் ஒருபோதும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கு நாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரசாரமே இவை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பி உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், நான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருணா எம்பி தவறான கூற்றொன்றை நான் கூறியதாக சபையில் தெரிவித்துள்ளார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக நான் சபையில் தெரிவித்ததாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் அவர் இங்கு குறிப்பிட்டுள்ளார். எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் நான் அவ்வாறு எதனையும் கூறவில்லை. எனது கட்சியின் தலைவர் ரோஹண விஜயவீரன், நான் அவருடன் நெருக்கமாக பழகியவன். அவர் மறைந்தாலும் அந்த நினைவுகளும் உணர்வுகளும் என்றும் எனக்குள் உள்ளன.
அதேபோன்று 89ஆம் ஆண்டு மரணமடைந்த பெருமளவானோர் உள்ளனர். அவர்கள் இன்றும் எமது உள்ளத்தில் நிலைத்துள்ளனர். அவ்வாறு எங்கள் அனைவருக்கும் தலைமைத்துவம் வழங்கிய எமது தலைவர் ரோகண விஜயவீரவுக்கு சிலை வைக்க வேண்டுமென்று கூட நான் இதுவரை எங்கும் கூறியதில்லை. எதிர்கட்சியினர் கூறுவதற்கு எதுவும் இல்லாமல் இந்தளவு அடிமட்டத்துக்கு சென்றுள்ளனர் என்பது தொடர்பில் நான் கவலையடைகின்றேன். இந்த நாட்டில் மரணமடைந்தவர்கள் பாரிய அளவில் உள்ளனர். அவ்வாறு மரணமடைந்த அனைவருமே எமது சகோதரர்கள். அவர்களுக்காக நான் முன் நிற்பேனே தவிர ஒரு நபர் அல்லது ஒரு தலைவருக்காக நான் முன் நிற்க மாட்டேன். பிரபாகரன் மட்டுமல்ல, உமா மகேஸ்வரன், சபாரத்தினம் என பல தலைவர்கள் இருந்தனர். அவர்கள் தமிழ் மக்களின் நலனுக்காக சில கனவுகளை கண்டனர். எனினும் அவை தோல்வி கண்டன. அவர்கள் இறந்து 16 வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்காக நாம் முன்வந்துள்ளோம். அதனை தடுப்பதற்கு மீண்டும் நாட்டில் இனவாதத்தை கொண்டு வருவதற்கு, அத்துடன் தேசிய மக்கள் சக்தி மற்றும் JVP தொடர்பில் தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்புவதற்கு முயற்சிக்கின்றனர். இதுபோன்ற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் என எதிர்க்கட்சியினரை கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்திருந்தார். இந்தியாவின் தெலங்கானாவில் நடைபெற்று வரும் 72வது உலக அழகி போட்டியில் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவில் 107 அழகிகளில் இருந்து இறுதி 20 பேருக்குள் இலங்கையை சேர்ந்த அனுதி குணசேகர தகுதி பெற்றுள்ளார். இதன்படி தற்போது இவர் இந்த சுற்றில் ஆசிய மற்றும் ஓசியானியா பிராந்தியத்தில் முதல் 5 பேருக்குள் தேர்வாகியுள்ளார். இவருடன் இந்த சுற்றில் ஆசிய மற்றும் ஓசியானியா பிராந்தியத்தில் இருந்து தாய்லாந்து, துருக்கி, லெபனான் மற்றும் ஜப்பான் போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் அனுதியின் இந்த முன்னேற்றம் உலக அழகி போட்டியில் இலங்கைக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தருணமாக கருதப்படுகின்றது. அதாவது 74 ஆண்டுகால உலக அழகி போட்டி வரலாற்றில் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவில் இறுதி சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இலங்கை போட்டியாளராக அனுதி இடம் பிடித்துள்ளார். மேலும் அனுதியின் மற்றொரு தனித்துவமான வெற்றியாக இந்த முறை உலக அழகி போட்டியில் இதுவரை நடைபெற்ற 2 போட்டி பிரிவுகளில் இறுதி சுற்றுக்கு வந்த ஆசியாவின் ஒரே போட்டியாளராக இவர் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அனுதி பங்கேற்கும் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவின் இறுதி 20 பேர் பங்கேற்கும் இறுதிப் போட்டி இன்று நடைபெற உள்ளது. உலகின் முன்னணி கல்வி நிறுவனமான ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர தடை விதித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழகம் உலகளவில் புகழ்பெற்றது. இந்த பல்கலைக்கழகத்தில் பல்வேறு நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர தடை விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் வன்முறை, ஜூத எதிர்ப்பு, சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொடர்புடைய நபர்களை பல்கலை வளாகத்தில் ஒருங்கிணைப்பது ஆகியவற்றுக்கு நிர்வாகமே பொறுப்பு என அந்த நாட்டின் உள்துறை செயலாளர் கருத்து தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் அரசின் இந்த நடவடிக்கை பல்கலைக்கழகத்துக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும் எனவும் இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. அரசின் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது. 140க்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் வல்லுநர்களை உருவாக்கும் ஹார்வர்டின் திறனை பராமரிப்பதில் நாங்கள் முழு உறுதியுடன் இருக்கின்றோம். மேலும் அவர்கள் பல்கலைக்கழகத்தையும் இந்த நாட்டையும் அளவிட முடியாத அளவுக்கு மேம்படுத்துவார்கள் என்று பல்கலைக்கழகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 2024 தொடக்கம் 2025 கல்வியாண்டில் கிட்டத்தட்ட 6800 சர்வதேச மாணவர்களை ஹார்வர்டு பல்கலைக்கழகம் சேர்த்துள்ளது. இது அதன் மொத்த சேர்க்கையில் 27% ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் 500 தொடக்கம் 800 இந்திய மாணவர்கள் மற்றும் வல்லுநர்கள் ஹார்வர்டில் படிக்கிறார்கள். தற்போது இந்தியாவிலிருந்து 788 மாணவர்கள் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்துள்ளனர். முன்னதாக பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்கள் போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்க கூடாது என்று ட்ரம்ப் நிர்வாகம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை ஏற்க மறுத்ததால் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துக்கான 2.2 பில்லியன் மானியங்களையும் 600 மில்லியன் ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்தது. மேலும் கடந்த ஏப்ரல் மாதம் சமூக வலைதளம் ஒன்றில் ஹார்வர்டை இனி ஒரு நல்ல கற்றல் இடமாக கூட கருத முடியாது, மேலும் உலகின் சிறந்த பல்கலைக்கழகங்கள் அல்லது கல்லூரிகளின் எந்த பட்டியலிலும் கருதக்கூடாது என ட்ரம்ப் பதிவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.